என்னம்மாச்சு?
வேலையை ஆரம்பிக்கிறோம்.
ஆ
நோட்டு
ஆ இது வளையல் மட்டும் அந்த ரூம்ல வச்சிருக்கேன் நான்.
வளையல் வந்து பார்த்துக்கலாம், இப்ப தேவையில்லை.
அங்க பாருங்க, ஒண்ணு ராஜா பகவத் மாரி பத்துன்னு பாருங்க.
எனவே அவர் வந்து சூப்பர்வைசரு இல்லை, வேடிக்கை பார்ப்பாரு.
ஓஹோ, இப்ப என்ன பண்ணணும்?
இப்ப வந்து இதுலெல்லாம் எடுத்து லைனா அடுக்கி வைக்கணும்.
ம்
அப்புறம் பேனா எல்லாத்தையும் எடுத்து ஒரே டப்பால போட்டு வைக்கணும்.
ம்
ஒன்னா எடுத்து ஒரு கவர்ல போட்டு வச்சுக்கணும்.
ம் நானும் வரேன்.
அதுக்கப்புறம்
இதா பண்ணுமா நானு?
இதெல்லாம் கி கிழிக்கணும், கிழிச்சு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் எல்லாத்தையும் ஒரே டப்பா ஒரே கவர்ல எடுத்து கொட்டி வைக்கணும்.
ம்
அப்பதான் எடுத்து கொடுக்கும்போது ஈஸியா இருக்கும்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
அதுக்கோசரம் ஆரம்பிக்கலாம்.
ஆ இதுலயே மூணு நாள் வகை இருக்காட்டுது. வெள்ளை கலர்ல
ஆமா, இது வந்து இது வந்து நைஸ். இது வந்து இப்ப இல்ல, இப்ப மைசூர் பாக்கு.
மைசூர் பாக்குது. ம்
இது வந்து இதுக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு. ம்
இது வந்து இது என்னது,
சும்மா யோசிக்கிறேன்.
பொட்டுக்கடலையும் பாசி பயிரும் போட்ட ஸ்வீட் இது.
சொல்லெல்லாம் இப்ப விடக்கூடாது.
சொல்லுதான் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா சாப்பிடணும்.
ம்
இதெல்லாம் வந்து அதுக்கு. இது வந்து பால்கோவா, இதுவும் அன்னைக்குதான் சாமி.
ஆ
இதெல்லாம் கல்யாண தண்ணி கொடுக்கறதுக்கு.
ஆ
அப்புறம் இது எல்லாமே இப்போதான். இது ரெண்டு இருக்கு. இது எல்லாமே கல்யாணத்துக்கு.
ம்
இதெல்லாம் இப்போ.
இந்த தடவை என்ன கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, இப்ப எல்லாமே விலைய அதிகமாகி விட்டது. எல்லாமே வந்து ஒரு எப்பயும் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமா இருக்கு விலை. அதனால வந்து கொஞ்சம் குறைந்து விட்டது. ஒரு நான் எப்பயும் வந்து கொஞ்சம் காசு நான் வேற தனியா எக்ஸ்ட்ரா வச்சிருந்து போடுவேன்.
சரி, அடுத்த தடவை அதிகமாக்கிடலாம். ம்
இந்த முறை சாமி காசு மட்டும்தான், நான் அப்புறம் எக்ஸ்ட்ரா காசுலாம் போடல.
ம் சரி, அடுத்த தடவை போட்டுக்கலாம் விடுங்க.
எங்க மாமா பொண்ணு கொஞ்சம் கொடுத்துச்சு, அதோட காசு அது அது இது.
ம்
இப்போ இது இதுல வந்து இது ஒரு டப்பா, அது இது ஒரு டப்பா, இது கொஞ்சம் நோட்டு, கொஞ்சம் வளையல, அது இது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கலந்து ஆயிடுச்சு இந்த வருஷம்.
ம்
அப்புறம் எங்க தம்பி ஒருத்தன் கொடுத்தான், எங்க மானசீக தம்பி ஒருத்தன்.
<laughs>
அப்புறம் அதெல்லாம் கலந்துருக்கு.
சரி சரி, அடிக்கலாமா?
அடிக்கலாம்.
Okay, bye.
Bye bye. ஐயோ, ஓவர் ஓவர் ஓவர்மா ஓவர்மா.
வா வா.
பண்ணிட்டீங்களா? டயர்டா?